ஓடும் ரயிலில் கோவை கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காவலர் வீடியோ எடுத்து புகார் அளித்த மாணவி சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுத்த காவல்துறை. சென்னையிலிருந்து கோவை வந்த கல்லூரி மாணவிக்கு ஓடும் ரயிலில் பாலியல் தொல்லை அளித்த காவலர் பணியிடை நீக்கம். கோவை ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றும் ஷேக் முகமத். இவர் பாதுகாப்பு பணிக்காக சென்னை சென்றுவிட்டு கடந்த சனிக்கிழமை அன்று சென்னையிலிருந்து கோவைக்கு வரும் இன்டர்சிட்டி ரயிலில் வந்தார். இவரது அருகே சென்னையில் சட்டக்கல்லூரியில் பயிலும் கோவையை சேர்ந்த மாணவி கோவை வந்தார். அந்த ரயில் காட்பாடி அருகே வந்து கொண்டு இருந்தது. அப்பொழுது அருகே அமர்ந்திருந்த காவலர் ஷேக் முகமது அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். இது குறித்து அந்த மாணவி ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அரக்கோணம் ரயில் நிலையத்தில் அவரை காவல்துறையினர் ரயிலில் இருந்து இறக்கிவிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் ஆர் எஸ் புரம் காவல் நிலையத்தில் இருந்து ஷேக் முகமது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.